சொல்லுங்க அல்லேலூயா. நமக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அமைத்து தருவார். வாலிப பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை ஆண்டவர் அமைத்து தருவார். ஆண்டவர் அதற்கு முன்பதாக நாமாவே என்ன பண்ணக்கூடாது, செலக்ட் பண்ணக்கூடாது, காரியங்களை பண்ணக்கூடாது. அதெல்லாம் நம்ம அதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்காத பாவம். பேய்கள் அழகாக இருக்கிறது. இன்னைக்கு என்னது எப்படி இருக்கு? பேய் பிசாசுலாம் அழகா இருக்கு. நிறைய பேரு பொண்ணு பையன் சொல்லி பிசாசுகிட்ட போய் மாட்டிக்கிறான். கடைசியில் அந்த பிசாசு என்ன பண்ணுது? கல்யாணத்துக்கு அப்புறம் போய் கடிச்சு கொதறுது. இவன் தலை தெறிக்க ஓடுறான். என்னடா பண்ண, பொண்ணு நினைச்சு பேயை போய் கட்டிட்டாங்கிறான். பொன் பையன் நல்ல செவத்த பையன் சொல்லி பார்த்தா பிசாசை போய் கட்டிட்டாங்கிறான். அவனுடைய வாழ்க்கை வீணாய் போய் விடுகிறது. ஆண்டவரை நீங்க முதலிடத்துல வைக்கணும். சொல்லுங்க அல்லேலூயா. யாரை முதலிடத்துல வைக்கணும்? தேவனை நீங்கள் முதலிடத்துல வைத்தால் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நம்ம செய்கிற எல்லாம் அவர் பொறுத்துக் கொள்வதில்லை. நம்மை ஆண்டவர் கண்டிப்பார், உணர்த்துவார், கடிந்து கொள்வார். தகப்பன் சிச்சியாத புத்திரன் உண்டோ? ஆண்டவர் கண்டி தகப்பன் கண்டிக்காத பிள்ளைகள் எங்க இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளை பாருங்க, தாறுமாறாய் இருப்பார்கள். தகப்பன், நம்முடைய தகப்பன் சிட்சிக்கிறவர், நம்மை சரி பண்ணுகிறவர். எல்லாம் சொல்லுங்க, நம்ம சரி பண்றவர். இங்க சொல்றாரு, எல்லாம் என்கிட்ட திரும்பி வாங்க, நான் உங்களை சரி பண்றேங்கிறார். ஆனால் இந்த ஜனங்கள் ஆண்டவரிடத்தில் வருவதற்கு அவர்களுக்கு விருப்பம் இல்லை. உலகத்தினுடைய காரியங்கள், உலகத்தினுடைய மாய்மாலங்கள், உலகத்தினுடைய ஆசைகளிலும் இச்சைகளிலும் மாட்டி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அழித்து போட்டு விட்டார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆகையினால அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் சொல்லுங்க, பாவம் என்ன அழிச்சிரும். பாவம் தேவனை விட்டு நம்மளை பிரிச்சிரும். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இல்லைன்னா என்ன ஆகும் சொல்லுங்க?